சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற வல்லநாயன் அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த ஈடில்லா இறையோனின் அருளும் சாந்தியும் கருணையும் இந்த அகிலத்திலே அறிவை கொடுத்து அறிவின்மையை அறவே ஒழித்து கட்டிய அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் எல்லா சொற்களையும் செயல்களையும் தங்களது வாழ்க்கையிலே முழுமையாக அப்படியே ஏற்று பின்பற்றி ஒழுகிய அன்னவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், குறிப்பாக தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், முத்தகீன்கள் நம் எல்லோர்களின் மீதும் என்றென்றும் நிலைத்து நின்றிடுக, செறிந்திடுக, பொழிந்திடுக. அன்பிற்கினியவர்களே, ஆரம்பமாக இந்த ஈதுல் அல்ஹாவுடைய இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய வாழ்த்தை நான் உங்களுக்கு துஆவாக செய்து கொண்டு, இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றத்தை தரும் நாளாக அமைய ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு, அதுவே நான் உங்களுக்கும் எனக்குமான வாழ்த்தாக சொல்லிக்கொண்டு, அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற பாக்கியங்கள் ஏராளமானது. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அல்லாஹ் நமக்கு நிறைய பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதில் ரொம்ப அற்புதமானது அப்படின்னு சொன்னால் நமக்கு வழங்கியிருக்கிற வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உள்ளதுலேயே ரொம்ப அற்புதமானது. அதுவும் எப்படிப்பட்ட வாழ்க்கை? ஈமானோடு கூடிய அந்த வாழ்க்கை இருக்க, அதுதான் இன்னும் அற்புதங்களிலேயே மிக அற்புதமான, அல்லாஹ் கொடுத்திருக்கிற பாக்கியங்களில் மிக உயர்ந்த ஒரு அற்புதமான நிஅமத்து என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அது மிகையான விஷயம் அல்ல. அது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான், அதை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த பாக்கியத்திற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இன்னொரு விஷயம் பாருங்க, இன்றைய தினம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களது குடும்பத்தாரையும் நினைவு கூறக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தியாக திருநாள் என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி.
அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது மகனாரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது குடும்பமான அந்த அல்லாஹுக்கு பிரியமான அந்த குடும்பமும் நமக்கு என்ன செய்தியை சொல்லுகிறது என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு குடும்பம் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும், அதுவும் ஈமானிய பிரகாசம் உள்ள இதயத்தை பெற்றிருக்கக்கூடியவர்கள் ஒரு குடும்ப வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான செய்தியை நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். பொதுவாகவே குடும்பம்னு சொன்னா நமக்கெல்லாம் தெரியும், குடும்பத்துல தாய் தந்தை இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்த ஒரு நியமத்துங்க. தாய் என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு பாக்கியம், தந்தை என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு பாக்கியம், கணவன் என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு பாக்கியம், மனைவி என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு பாக்கியம். நல்ல மனைவி அமைஞ்சிட்டா, நல்ல கணவன் அமைஞ்சிட்டா, அதை விட ஒரு குடும்பத்துல ஒரு நிம்மதி, வேற நிம்மதி தேவையில்லை, அதுவே நிம்மதியாக இருக்கும். அப்படி அல்லாஹ் ஒரு என்ன சொன்னா ஒரு குடும்ப வாழ்வை, அதே போல சகோதரர்கள் இருந்தா பக்க பலம் நமக்கு. நமக்கு ஒரே ஒரு சகோதரர் இருந்து விடுவார் என்று சொன்னால், நம்முடைய மூத்த சகோதரரோ இளைய சகோதரரோ நமக்கு இருப்பார்கள் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, நமக்கு மிகப்பெரிய பக்க பலம் என்பதை நாம் எல்லோருமே உணர்ந்திருக்கிறோம். நாம் அன்பிற்கினியவர்களை நாம் அதிலே திளைத்திருக்கிறோம் என்பது நாம் பார்க்கிற செய்தி. ஆக அதே போன்று பிள்ளைகள், வாரிசு இல்லாதவங்களை கேட்டு பார்த்தா தெரியும் அது எவ்வளவு மோசமான ஒரு நிலை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி, எவ்வளவு சிந்தனைகளை கொடுக்கும். அன்பிற்கினியவர்களே, நாம் பார்க்கிறோம், மாற்று மத சகோதரர்களை பார்க்கிறோம். குழந்தை இல்லை என்று சொன்னால் எத்துணை வணக்க ஸ்தலங்களுக்கு சென்று குழந்தையை வேண்டுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? குழந்தை பாக்கியம் என்பது அவ்வளவு அற்புதமானது. அது அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான்னு சொன்னா சொல்லி காட்டுறான், ஜீனத் என்று சொன்னா, அதாவது அழகுன்னு சொல்லி காட்டுறான். குழந்தைங்கிறது அது ஒரு அழகு. அந்த அழகு நம்மிடத்திலே வர வேண்டும், அந்த அழகை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் சொல்ல வருகிற செய்தி என்னன்னு சொன்னா, இந்த குடும்ப அமைப்பு, கணவன் மனைவி தாய் தந்தை பிள்ளைகள் சகோதர சகோதரிகள் என்ற இந்த குடும்ப அமைப்பு, இதை நாம் சரியாக அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வழியிலே நாம் நம்முடைய குடும்பத்தை நாம் அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, நம்முடைய குடும்பம் அற்புதமான குடும்பம். அது மட்டுமல்ல, நாளை பாக்கியம் பெற்ற குடும்பமாகவும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டு அது சுவனம் செல்லக்கூடிய குடும்பமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நாம் வாழுகிற வாழ்க்கை இருக்க சொற்பமான வாழ்க்கைங்க. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நமக்கு என்னைக்கு இருந்தாலும் மரணம், மரணத்தை எதிர்நோக்கியவன் தான் மனிதன். உலகத்துல மரணத்தை எதிர்நோக்கி இருப்பவன் தான் மனிதன். எந்த நிமிடத்திலாவது என்றாவது ஒரு நாள் எப்பொழுதாவது மரணத்தை நாம் சந்திக்க வேண்டும் என்ற அந்த நிலையில் தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆக நம்முடைய வாழ்க்கை என்பது சொற்பமானது என்பது நாம் எல்லோருமே உணர்ந்திருக்கிறோம். யாருமே இந்த 1000 வருஷம் இங்க வாழ போறதில்லை. அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு 70 80 என்று சொன்னாலே மிகப்பெரிய விஷயம். ஒரு 100 வயசை கடந்துட்டா அது வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு செய்தியாக உலகத்திலே பார்க்கப்படுகிற ஒரு காலம் இந்த காலம். ஆக நாம் எதிர்நோக்கி இருப்பது மரணத்தை எதிர்நோக்கிய ஒரு வாழ்க்கை, சொற்பமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாம் அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக, நாம் அல்லாஹ்வுக்கு பங்களிக்கக்கூடிய வாழ்க்கையாக, நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வாழ்க்கையையும் நம்ம எதற்காக வேண்டி பங்களிப்பு கொடுக்கணுங்க? அல்லாஹுக்காக வேண்டி, மார்க்கத்திற்காக வேண்டி, தீனுக்காக வேண்டி, சமுதாயத்திற்காக வேண்டி, தேசத்திற்காக வேண்டி, தேச மக்களுக்காக வேண்டி என்று சொல்லி பங்களிப்பை கொடுக்க வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். அதுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த குடும்பம் நமக்கு சொல்லுகிற செய்தியாக பார்க்கிறோம். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லி காட்டுறான் பாருங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே ஒரு வசனத்தை சொல்றான் பாருங்க. என்ன சொல்றான்னா 60வது அத்தியாயம் 4வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், கது கானத் லகும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, முஸ்லிம்களே, யாரை பார்த்து சொல்றான்? ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கு சொன்னாலும் கூட ஈமானிய பலத்தோடு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இது குறிப்பாக சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்த தேச மக்களுக்கும் சொல்லப்படுகிறது, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு இப்ராஹிம் இடத்திலே அழகிய ஒரு முன்மாதிரி இருக்கிறது. அவரோடு இன்னும் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் அல்லவா, வல்லதீன மஅஹு, இன்னும் அவரோடு நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் அல்லவா, அவர்களிடத்திலேயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான முன்மாதிரி இருக்கிறது. அந்த முன்மாதிரியை நீங்கள் உங்களது வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு பிறகு முன்மாதிரி என்கிற வார்த்தையை அல்லாஹ் நசரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இதே வார்த்தையை பயன்படுத்துறான். அடுத்து ரெண்டாவது அல்லாஹ் யாருக்கு பயன்படுத்தியிருக்கான்னு சொன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பயன்படுத்தி இருக்கிறான். அவங்கள மட்டும் சொல்லாம வல்லதீன மஅஹு என்று சொல்லி அவர்களோடு இருக்கக்கூடிய குடும்பத்தாரையும் அவர்களை நம்பிக்கை கொண்டு இருக்கிற அந்த ஈமான்தாரிகளையும் அல்லாஹ் சேர்த்து இந்த இடத்திலே சொல்லி உங்களுக்கு முன்மாதிரி அந்த குடும்பத்திலே இருக்கிறது, அந்த முன்மாதிரியை உங்களது வாழ்க்கையிலே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ரப்பு இந்த வசனத்திலே சொல்லுகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, அப்படி என்ன நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் நமக்கு என்ன முன்மாதிரியாக இருக்கிறது? அன்பிற்கினியவர்களை, நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்திதான். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்ளுகிறேன், நீண்ட நேரம் அல்ல. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, நமக்கெல்லாம் அந்த குர்பானி அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அதனுடைய வரலாறு நமக்கு தெரியும். வரலாறுக்குள்ள போகல. பாருங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு கனவின் மூலமாக வந்தவுடனேயே அந்த கனவை நிறைவேற்றும் முகமாக தன்னுடைய மகனிடத்திலே சொல்லுகிறார்கள். மகன் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய உத்தரவா நிறைவேற்றுங்கள் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தந்தையும் அல்லாஹ்வுடைய உத்தரவை நிறைவேற்றுவதற்கு முன் வந்து விடுகிறார். என்ன நிலை என்பதை நாம் பார்க்க வேண்டும். தள்ளாத வயதிலே இனி குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அணுக்கள் அங்கே வேலை செய்யாது, விந்தணுக்கள் அங்கே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காது என்ற நிலையிலே ரப்பிடத்திலே கேட்டு பெற்ற குழந்தை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் இப்பொழுது கனவின் மூலமாக உத்தரவிட்டிருக்கிறான், நீங்கள் குர்பானி செய்யுங்கள் என்று சொல்லி குர்பானி கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். மகனும் அன்பிற்கினியவர்களே, எந்த நீண்ட காலத்திற்கு பிறகு அந்த பெற்றோர்களுக்கு பிள்ளையாக வந்தவர்கள் தந்தை சொன்ன வார்த்தைக்கு மாற்றம் செய்யாமல், தந்தை சொன்ன வார்த்தைக்கு இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களா இருந்தா போத்தா வேலையை பாருத்தா, இதெல்லாம் ஒரு கதைன்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்ற, நான் இதுக்கு வந்து ஒத்துக்கணுமா, வேலையை பாரு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, நம்ம இயல்பா நம்ம சொல்ற வார்த்தை தான். அவ்வளவு பெரிய தியாகத்தை நம்ம செய்யறதுக்கு நாம நம்முடைய மனம் இடம் கொடுக்காது, நாம் முன்வரவும் மாட்டோம். தந்தையும் முன்வர மாட்டார், மகனும் முன்வர மாட்டார். ஆனால் அந்த பிள்ளை அல்லாஹ்வுடைய உத்தரவா நிறைவேற்றுங்கள் தந்தையே. தாயாரும் சொன்னார்கள், தந்தையும் மகனும் அல்லாஹ்வுடைய உத்தரவை நிறைவேற்ற போகிறீர்கள், எனவே சந்தோஷமாக அனுப்பி வைத்தார்கள் என்கிற வரலாறை நாம் பார்க்கிறோம். நீண்ட வரலாறு, நான் சுருக்கமாக சொல்லி இருக்கிறேன். ஆக அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுக்கு கட்டுப்படுதல் என்ற ஒன்று இந்த குடும்பத்திலே இருக்கிறது. அதுதான் நாம் இன்னைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி. ஆக அல்லாஹுக்காக வேண்டி எதையும் தியாகம் செய்ய நாம் முன்வர வேண்டும். நம்முடைய பொருள், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய மனைவி, நம்முடைய மக்கள் என்று எதுவாக இருந்தாலும் சரி, மார்க்கம் என்று சொன்னால், தீன் என்று சொன்னால், தீனுக்காக வேண்டி, தீன்னா என்னங்க, ஒரு நல்ல வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்து விட்டு போறதுதான். நல்ல ஒழுக்கத்தோடு நன்னடத்தையோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டு போவதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது. அதுதான் தீனாக இருக்கிறது, அதுதான் மார்க்கமாக இருக்கிறது. அதை நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் சொல்லுகிற செய்தி. இன்னொரு செய்தியை பாருங்க, நம்மெல்லாம் தொழுகையில ஒரு சலவாத்து ஒண்ணு ஓதுறோம். என்ன சலவாத்துங்க? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் சொல்லி என்ன சொல்றேங்க? கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி நீ அந்த அருளை கொடுத்தாயோ, நீ எப்படி சலவாத்தை ஏற்படுத்தி கொடுத்தாயோ, அவருடைய குடும்பத்தார்களுக்கு நீ எப்படி ஏற்படுத்தினாயோ, அவர்களுக்கு நீ எப்படி அந்த அருளை கொடுத்தாயோ, அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அருளை உண்டாக்குவாயாக என்று சொல்லி நாம் ஒவ்வொரு தொழுகையிலேயும் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த சலவாத்தை கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம, அதே போல கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம என்று சொல்லி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களது குடும்பத்தாரையும் தினம் தினம் நாம் நம்முடைய தொழுகையிலே என்ன செய்யறோம்னு சொன்னா அத்தஹியாத்தை இருப்பிலே நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் என்பது. ஆக அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை வந்து விட வேண்டும். வந்துவிட்டால் அதை சொல்றான், இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். இது உங்களுக்கு ஒரு தெளிவான சோதனை தான், சோதனையாகத்தான் இருக்கும். சோதனையை நீங்கள் எடுத்துக்கொண்டு கடந்து வாருங்கள். நாளை மறுமைக்கு, கபருக்கு வாருங்கள், மஹ்ஷருக்கு வாருங்கள், மறுமைக்கு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். வெற்றி பெறுவோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட வெற்றியினை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தினுடைய அந்த அமைப்பை நம்முடைய குடும்பமும் ஆக்கிக் கொள்ளுவோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தந்த அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.